அறுவடை முடித்த கையோட அப்பா அம்மா அடுத்த விதை நெல் மூட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. விதை நெல் மூட்டையை இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் நல்லா ஊற வச்சு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா முளைக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி முளைவிட்ட நெல்லை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துகிட்டு போய் நாத்தங்கால் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நாத்தங்காலில் விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தான் வந்து நாற்றுகளை வந்து வளர்ப்பாங்க. நல்லா முளைச்சி வந்திருக்கிற நெல்லெல்லாம் அப்பா இந்த மாதிரி சாக்குப்பையில் கட்டி தன்னோட வண்டியில் வச்சு நிலத்துக்கு கொண்டு போயிட்டாரு. மொத்தம் முப்பது முப்பதுன்னு அறுபது கிலோ நெல் வந்து இந்த முறை விதைக்கிறாங்க. நெல் நடவுக்கு நிறைய முறைகள் இருக்குங்க. எங்கள் வீட்டில் நாற்று விட்டு நாற்று வளர்ந்ததும் அதை பிடுங்கி நடுற முறை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நாற்று விடுறதுக்கு நாற்றங்கால் ரெடி பண்ணியிருப்போம். அங்கே போய் எங்களோட குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி நெல்லை வந்து விதைச்சி விட்டுருவாங்க. அடுத்த இருபத்தஞ்சி நாளில் இந்த நாற்று நல்லா வளர்ந்துரும். வளர்ந்த நாற்றுகளை பிடுங்கி முடிச்சு முடிச்சா கட்டி வச்சுட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போய் நடவு செய்வாங்க. விவசாயம் பிடிக்கும்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.